பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை இந்த நாளிலும் கூட வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். சங்கீதம் எண்பத்தி ஒன்பதுல இருபத்தி நான்காவது வசனம், என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும். பிரியமானவர்களே, இன்றைக்கு தேவனுடைய நாமத்தினால் உங்களுடைய கொம்புகள் உயரும் என்று சொல்லி அவர் உங்களோடு கூட இந்த வார்த்தை நிமித்தம் உடன்படிக்கை பண்ணுகிறார். விசுவாசிக்கிற பிள்ளைகள், நீங்கள் ஒவ்வொருவரும் அநேக காரியங்களுக்காக உபவாசித்து ஜெபித்திருப்பீர்கள். ஜெபித்த பொழுது தேவனாய் கர்த்தர் இந்த வேதாகமத்திலிருந்து, பரிசுத்த வேதாகமத்திலிருந்து உங்களுக்கு அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்திருப்பார். அதே போல இன்றைக்கும் உங்களுக்கு கடந்து வருகிற வார்த்தையானது, அவருடைய நாமத்தினால் உங்களுடைய கொம்புகள் உயரும் என்று சொல்லி நீங்கள் சும்மா இருப்பீங்க, அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். புதிய ஏற்பாட்டில் நாம் வாசிக்கிறோம், என் நாமத்தினால் பிதாவினிடத்தில் நீங்கள் எதை கேட்டாலும் பெற்றுக் கொள்வீர்கள் என்று சொல்லி வேதம் தெளிவா சொல்லுகிறது. பிரியமானவர்களே, அவரில் நிலைத்திருக்கும்படியாக, கிறிஸ்துவில் நிலைத்திருக்கும்படியாக அவருடைய நாமத்தினால் நீங்கள் பிதாவில் எதை கேட்டால் அவர் செய்வேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நீங்கள் கர்த்தருடைய நாமத்தினால எதையெல்லாம் கேட்டீங்களோ, எதையெல்லாம் முயற்சி எடுத்து செய்தீர்களோ, அவரை முன்னிறுத்தி எந்தெந்த காரியத்தை செய்து வைத்திருக்கிறீர்களோ, அதை சத்துரு தடை செய்து வைத்திருந்தான் என்றார், சத்துருவின் கரம் அந்த காரியத்தின் மீது இருக்கும் என்றார். பிதாவாகிய தேவன் சொல்லுகிறார், இன்றைக்கு அவருடைய நாமத்தினாலே நிச்சயமாக உங்களுடைய கொம்பை அவர் உயர்த்துவேன் என்று சொல்லுகிறார். உயரும் என்று சொல்லிவிட்டார். நேற்றைக்கு, இன்றைக்கு, நாளைக்கு, எல்லா நாட்களிலும் உங்கள் கொம்பை அவர் உயர்த்துவார். நீங்க அநேகருக்கு மேல ஆசீர்வாதமானவர்களாய் இருப்பீர்கள். உங்களை பார்க்கிறவர்கள் ஆச்சரியத்தோடு பார்ப்பார்கள். ஏனென்றால் இப்படி தாழ இருந்தவர்கள் இன்றைக்கு கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டு உயர்த்தப்பட்டு விட்டார்கள் என்று சொல்லி, ப்ரொமோஷனே இல்லாம இருந்தா இன்னைக்கு ப்ரொமோஷன் கிடைத்து விட்டது என்று சொல்லி உங்களை ஆச்சரியத்தோடு பார்ப்பார்கள். பிரியமானவர்களே, ஏளனமா பார்த்து ஏளனமாக பார்த்த உங்களை கர்த்தர் உயர்த்தி வைத்து ஆசீர்வதிக்க போகிறார். ஒன்றுக்கு உதவாது என்று தள்ளப்பட்ட உங்களை கர்த்தராகி தேவன் உயர்த்த போகிறார். பிரியமானவர்களே, அதுதான் உங்களுடைய கொம்பை அவர் உயர்த்துகிறது. தாவீதுக்கு சொன்ன இந்த நல் வார்த்தைகள் அத்தனையும் இன்றைக்கு உங்களுக்கும் என் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வேதத்தில் இருக்கிற அத்தனை லோகஸ் வார்த்தைகளும் எல்லா ரேமா வார்த்தைகளும் உங்களுக்கும் எனக்கும் தான். இதை நீங்கள் விசுவாசித்து எடுத்து என் நாமத்தில் அவன் கொம்பு உயரும் என்று சொல்ல இந்த வார்த்தையை உங்களுக்குள் விசுவாசத்தோடு உயர்த்தீர்கள் என்றார், என் தேவன் என் தலையை உயர்த்துவார். என் தேவன் என் தலையை உயர்த்தி என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணி என்னை ஆசீர்வதிப்பார். நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று சொல்லி விசுவாசத்தோடு நீங்கள் அறிக்கையிட்டு இந்த வார்த்தையை உங்களுக்குள் விதைப்பீர்கள் என்றால் நிச்சயமாக நீங்க விதைத்த வார்த்தைக்குரிய பலனை இன்றைக்கே காண்பீர்கள். பிரியமானவர்களே, வாக்குத்தத்தம் பண்ணினவர் வாக்கு மாறாதவர், உடன்படிக்கையின் வார்த்தைகளை உங்களுக்கு நிறைவேற்ற ஒரு சித்தம் கொண்டவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக இயேசுவின் நாமத்தினால. பிதாவை, இன்றைக்கு யாருடைய தலையெல்லாம் உயர்த்தப்படக்கூடாதபடி இருக்குதோ, என் தேவன் இன்றைக்கு இந்த வார்த்தை நிமித்தமாக அவர்களை தலைகளை உயர்த்தி, அவருடைய கொம்புகளை உயர்த்தி அவர்களை ஆசீர்வதித்து அப்பா அவருடைய சந்தோஷப்படுத்தி அவர் மகிழ்விக்க போகிறதற்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க, நம்முடைய கிருபைக்குள் வைத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். God bless you all. உங்களுடைய சகோதரி இவாஞ்சலிஸ்ட் ஷீலா ரொசாரியோ. ஆமேன், ஆமேன், ஆமேன்.